ஒன்று, தேவனுடைய சித்தம் நம்மில் நிறைவேறுவதற்காக. இரண்டு, நம் மூலமாக தேவனுடைய சித்தம் மற்றவர்களுக்கு நிறைவேறும்படியாக. அப்போ இந்த நாள் நம்ம இங்கே சுவாசிச்சுட்டு உயிரோடு இருக்கோம் அப்படின்னா தேவன் நம்மேல் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். நோக்கம் இல்லாமல் எதுவுமே செயல்படுவதில்லை. என் வாழ்க்கையில் எதுவுமே சரியாக போகல, எதுவுமே சரியாக நடக்கலை, நான் என்னெல்லாமோ பண்ணி பார்க்குறேன், எனக்கே நான் ஒரு வேஸ்ட்டுன்னு தோணுது அப்படின்னு தோணுது உங்களுக்கு? ஆனால் இயேசுப்போடைய பார்வையில் நீங்கள் ரொம்ப விலையேற பெற்றவங்க. நம்மளை சுற்றி நிறைய பேருக்கு இல்லாத ஒரு பாக்கியம் ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு கொடுத்துருக்கிறார். நம்ம மேலே ஆண்டவர் நோக்கமாக இருக்கிறார். ஆண்டவருடைய அன்பை உணர்ந்தவர்களாக நமக்கு விளைச்சலின் நம்முடைய விளைச்சலை வர்த்திக்க செய்கிற கர்த்தரை நாம் துதித்து பாடுவோமா? அதிசயமானவர், அற்புதம் செய்பவர்.